சூரர்களின் உடல் வேகா உடல் வேண்டும் வேண்டும்
வேகா உடல் வேண்டும் வேண்டும்,
வேகா உடல் வேண்டும் வேண்டும்.
வேகா உடல் வேண்டும் வேண்டும்
கண்டு வணங்கினார்.
வேண்டும். குழந்தாய், உனக்கு பகைவர்கள் யாராலும் எதிரே தோன்றி உன்னை அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்று தீட்டு கொளுத்தினாலும் சரி, உன் தேகமானது எரியவே எரியாது.
அப்படி என்றால் வேறு
அது மட்டுமல்ல, என் அஸ்தனிக்கு பல உள்ள தேடக்கூடிய அக்னி பகவானே நினைத்தாலும் உன் தேகத்தை எரிக்கவே முடியாது.
என்னுடைய தேகம் பொன்னிறமாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும் என்று தாங்கள் உரைக்கிறேன்.
ம் வேறு
அப்படி இருந்தாலும் மனிதனாக பிறந்தவர் ரத்னாவரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய வாதாபி சூரன் என்றால் என் உடன் பிறந்த செல்வங்கள்
போகா செல்வம் வேண்டும் வேண்டும் வேண்டும். குழந்தாய், இந்த சிவனாக இருக்கக்கூடியவன் எனக்கென்று எந்த பொருளையும் சேர்த்து வைப்பதே இல்லை. ஏனென்றால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அகோரியாக காட்சியளிக்கும் நிலை கொண்டவன், சுடலை காக்கக்கூடியவன், செத்த பிள்ளைகளை எல்லாம் வாரி தின்னவன். ஆனால் என் உடல் முழுவதும் விபூதியால் பூசப்பட்டிருக்குது. அப்படி இருக்கே, எப்போது என்னை வணங்கினாயோ உன் விருப்பத்தை பூர்த்தி செய்வோம் என்பதற்காக என் அனுகிரகம் உனக்கு அஷ்டலட்சுமி அனுகிரகம் முழுமையாக வந்து கிடைக்கும். ஓம் நம சிவாய.
பரம்பொருளே,
போதுமா? இன்னும் வேண்டுமா?
இன்னும் வேண்டும்.
இன்னும் வேண்டுமா?
ஆமாம், ஆறு வயதிலே பிரம்மனை நோக்கி தவம் செய்து பிரம்மாஸ்திரம் கரத்தில் பெற்றோம்.
ம்
சிவனை வேண்டி தவம் செய்தால் ஈராட்டு பதினாறு வயதில் நிறுவனம் என்று உரைத்தார்கள்.
சரி
ஆகையால் நாடி வந்தோம். அந்த பிரம்மாஸ்திரம் எங்களுக்கு பலிக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணிலே இருக்கிறதே பரப்பட ஊர்வன நடப்பட யாவரும் கண்டு வணங்கி
என்றால் யாவர் கண்டு மகிழ
யாவரும் கண்டு வணங்கி
ம்.
பரப்படை ஊர்வனை நீர்வளத்திலே வரக்கூடியது மரம் செடி கொடி இந்த உலகத்திலே பட்சிகளாலும் நீர்நிலத்தில் வாழக்கூடிய எந்த ஜீவனாலும் எங்களுக்கு மரணமே நேராமல் இருக்க வேண்டும்.
ம் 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 ம்
அது மட்டும் கிடையாது. எங்களுக்கு மரணம் ஒன்று நேர வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
சாக போ என்ற வரத்திற்கு பதிலாக பஞ்ச பூதங்கள் என்று சொல்லக்கூடிய உலகமே உன் உள்ளத்தில் அடங்கிய நிலம் பஞ்ச பூதங்கள்.
ம் ஆமா.
ஆகையால் நிலம், நீர், காற்று, ஆகாயம்.
ம் ஆ ஆ ஆ சொன்னபடியே தந்தேன். எத்திசையோர்களும் மிக்க மகிழ்ந்திட, எத்திசையோர்களும் மிக்க மகிழ்ந்திட என்னப்படியே தந்தேன்.
தந்தேன்.
மண்ணின் திசை மாறி சென்றாலும் மாதுரு தேவர்கள் தேவர்களாலும், மண் மண்ணின் விண்ணும் திசை மாறி சென்றாலும் மாதுரு தேவர்கள் தேவர்களாலும் தத்துவி நீங்கி தவறும் கொள்வாய் தானவரே என்றும் வாழ்வாய் வந்தேனும். நீ எப்படி கேட்டாயோ அப்படியே தந்தேன் தந்தேன்.
செல்வமே
அப்படியா?
ஆண்டவா, அருட்காட்சி தந்தீர்கள், வரமதை பெற்றுவிட்டோம், மனமகிழ்ச்சி அடைந்தோம்.
ஆ ம்
இந்த உலகத்தில் எங்களை போல் பாக்கியசாலி யாருமே கிடையாது.
ம்
ஆண்டவா, சென்று வாருங்கள்.
வருகிறேன். ஓம் நம
விமாச்சலம் ஈசனை கோரி நிறுத்தும் ஓடி என்று குளிர்ந்து மாறாமல் கடலும் இருந்தோம். ஓடி வந்து ஈசன் நமக்காக கச்சரித்த கேட்ட அரிய பெரிய வரங்களை தடையில்லாமல் அழைத்து விட்டார்கள் ஈசன்.
தம்பி நம்முடைய தாயாதி வம்சத்தை கருவரத்த அந்த ஆதிசிவனத்திலே ஜோதியாக உதித்த குமரன், அந்த கோமநாட்டி பையன் சோரபதுவன், சிங்கமகன், தாருகன், பானுகோபன், நம்முடைய தாயாதி வம்சத்தை கருவறுத்தவன்.
குமரன்
அந்த தேவர்களை விடலாமா?
விடவே கூடாது.
ஆகையால் தான் வரம் பெற வேண்டும் என்று மனதிலே நினைத்தேன். தேவர்கள் அழி வேண்டும், எந்த அசுர கூட்டம் தலை தோங்க வேண்டும்.
வேண்டும்.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை உனது அண்ணி காமவல்லியிடம் உரைக்க வேண்டும்.
அண்ணி அப்படியாகட்டும்.
புறப்பட்டு அழைத்து வா.
புறப்படு.
தமிழில் பாட வந்து முருகனை நான் வணங்கி நின்றேன்.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
தமிழில் பாட வந்து முருகனை நான் வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன்.
முத்தமிழ் பாட வந்தேன்.
முத்தமிழில் பா வேலென்றால் வீரவரும் கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை தரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபட வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதன் சரவணனே,
ஆறுபட வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
சரவணனே.
ஆறு முகம் கொண்டு ஆறுதலை தந்து கோடி நலம் காக்கும் குருவரணி.
முத்தமிழில் பாட வந்தேன்.
பாரத தாய் மடியிலே பண்புடனே தவழுகிறேன்.
பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழுகின்றேன்.
பாரத தாய் மடியிலே பண்புடனே தவழுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். காண வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவுமே தனித்தமிழே.
கால வரலாறு போட்டி புகழ் பாடு கவிதையாவும் கனித்தமிழேன்.
காண வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவுமே தனித்தமிழே. நாலு முறையோடு நன்மை பல தீரும் வாழ வழி கூறும் திருக்குறளே.
முத்தமிழில் பாட வந்தேன்.
நிலத்திற்கனி என்பார் கரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் நாணம், தலைக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என நான் நூலுக்கேற்ப அடக்கம் பெண்ணிற்கு அழகு என்பது போல் ஒருமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே கொண்டு ஓடி உண்டு என்ற திருக்குறளேற்ப பெண்ணை பெண்ணை நிலத்து வாழ்பவளே பெண்ணாவள் என்ற இந்நாட்டு மன்னனுக்கு மனைவியாகி காமவழி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய கணவர் வரவாக சென்றார். இன்னும் வரவில்லையே, எப்பொழுதான் வருவார் தெரியவில்லை. வரட்டும், எதிர்பார்க்கலாம்.
காமாரி,
வாருங்கள் சுவாமி, வருகவே வருகவே வாழ்வனைத்த நாயகனே, இறைவனை நாயகனே, வருகவே வருகவே.
ஏய் பாப்பாடா, தங்கை காமாரி,
வருகவே அழைக்குதே மனம்.
ஏய்
மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளத்தை நான் குளித்து தேடி தேடி நான் மயங்குகிறேன்.
அடடட.
மாலையிட்டு பூ முடித்து
தேடி வரும் போது சுகம் தங்கத்தரநாத சுகம் கண்ணத்தில் கொண்டு நான் மயங்குகிறேன். மங்களமும் குங்குமமும் மன்னவன் கூடி சென்று நான் பறிக்கிறேன். தேவி உறவு பார்வைக்கு தாயே தாயே
மங்காச்சாரி
வருகமே வருகமே அழைக்குதே மனம்.
துளிவிழும் அருவி போல் உன்னுடைய பார்வை என்னை கண்டவுடன் பரதமாகி சிதறடித்தது.
அடடடட.
என்னருக நீ இருந்து உன்னிரு கண் மலர்ந்து போல இங்கெங்கும் தேடி வந்து பெண்ணியதை உன்னியதை பெண்ணியதை கவிதை எந்த நிலைமை பாரையா மலைமறை படவா கண்கள் பாடுது ஆ கரைகள் ஏங்குது மனசு கூடுது.
வருகமே வருகமே அழைக்குதே மனம்.
ஆமா ஆமா சொல்லு பாத்து.
அத்தா, உன்னுடைய மனைவி காமொழி மனமாற வாழ்த்துகிறேன்.
காமவல்லி என்னாலும் சீரும் சிறப்போடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும்.
ஆமாங்க,
கண்ணை காமவல்லி என்று வெல்லாமல் மகிழ்ச்சியாக உன்னை அழைத்த காலம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஈராறு பன்னெண்டு வயது பிரம்ம நோக்கி தவம் செய்து கடமையாக வரம் பெற்றோ பிரம்மாஸ்திரம்.
ம் ஆமா,
அந்த பிரம்மாஸ்திரம் பழிக்க வேண்டும் என்று ஏழு எட்டு பதினாறு வயதே சென்று நீங்கள் சிவனை வேண்டி தவம் செய்தால் வரமானது பலிக்கும் என்று உரைத்தார்.
ஏ ஏ அதானே.
அதன் பிரகாரம் காமவல்லி எந்த நோக்கிலும் கடமையாக தவம் செய்தோம். அந்த மகிழ்ச்சியோடு உன்னை நாடி வந்து விட்டேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
ஓ என்ன செய்ய போறீங்களா?
இங்க உனக்கு வேலை கிடையாது, சென்று வா. என்ன செய்ய
டேய் வாடங்க, என்ன செய்ய போறீங்கன்னு
என்ன
என்ன செய்யறா?
கேக்குற?
என்னம்மா
ஏய், நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
பேச அப்படின்னா போவோம் கரும்பு தோட்டத்துக்கா?
ஏய், என்ன கரும்பு தோட்டத்துக்கு
அட சரிடா, அவரோட குடும்ப ரகசியம் பேச போறேன்டா.
ஆ அப்போ யாருமே இருக்கக்கூடாதா?
ஆமா ஆமா,
ஆ போகணுமா?
போட. ஏய், இமாச்சலம் சென்று இப்பொழுதுதான் வந்திருக்கிறேன்.
சரியா போனோன்னா போகிறேன்.
புறப்படு.
என்ன கிடக்கு
போட வேகமா படம் எல்லாம் பாக்குற மாதிரி அடிச்சுடா.
நான் எலுமிச்சை சுற்றி போட்டுக்கிறேன்.
எரியுதா?
ஒண்ணும் தேவையில்லை, நீ பார்க்காம இருந்தா ரொம்ப நல்லது.
கிளம்பு கிளம்பு.
கண்ணை காமவல்லி மனமகிழ்ச்சியோடு இருக்கிறேன்.
ஆ, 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 ஆ.
பாடல் ராகம் போது அந்த கீதம் மீண்டும் மீண்டும் கேட்கட்டும்.
பாடல் ஒன்றே கீதம் ஒன்றே.
உந்தன் பெண்மை என்னை காக்கும் ஆயுதம். உந்தன் பெண்மை என்னை காக்கும் ஆயுதம். ஏகம் எந்த பூஜை விளையாடும் நெஞ்சோடு கிளியில் கண்ணி தமிழ் தேனில் ஆடும்
ஓ
பாடல் ஒன்றே கீதம் ஒன்றே.
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதல் ஆயுதம்.
ஓ
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதல். தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை காக்கும் காதல். இல காதல் ராஜா கண்ணா உந்தன் பாட்டில் ஆடும் ஆடுவார்.
பாடல் ஒன்றே கீதம் ஒன்றே.
இந்த ஆனந்த நேரத்துல எனக்கு எவ்வளவு மன மகிழ்ச்சியாக இருக்கு தெரியுமா?
அப்படியா?
நீ ஆடு பாடியவுடன் எனக்கு அளவற்ற மகிழ்ச்சியாக விட்டது.
அப்படியா?
உன்னுடைய அழகு பார்க்கும் பொழுது அங்கமெல்லாம் தங்கம் என்று
கட்டுமா
அங்கமெல்லாம் தங்கம் என்று பாடட்டுமா? உன் அழகு எல்லாம் பாடட்டுமா? பாடட்டுமா? நான் பாடட்டும். அதிசயம், ஆச்சரியமா? சிரித்தால் முத்துவிழும் நெற்றியிலே உங்கள் சிங்கார அழகு மலர்கிறதே.
சிங்காராழகருக்கும் நகையிலே சேர்ந்தே வாழ்ந்தெல்லாம் வாழ்க்கையிலே
அப்படியா?
சேர்ந்தே வாழ்ந்தெல்லாம் வாழ்க்கையிலே
பாடட்டுமா உன் அழகையெல்லாம் ஓவியம்மா எழுதட்டுமா?
கண்ணிலவில் பவானி வந்து மகளோ செந்தாமரை மகளோ
நீ கட் பண்ணிட்டு அங்க போறீங்க, அங்கிருந்து வந்துருங்க, போயிடலாமா? என்னன்னா குழந்தை காதலை கொண்டு
கண்ணிலவில் பவானி வந்து மகளோ மகளோ சேர்ந்தே வாழ்ந்தெல்லாம்
குழந்தை
சேர்ந்தே வாழ்ந்தெல்லாம் வாழ்க்கையிலே சிரிப்பே ரசிக்கலாம் ஆசையிலே நல்ல பாசத்திலே
எழுதட்டுமா?
அத்தா, காலமொழி இப்படியே இருக்கிறீங்க.
காமவல்லி. அப்படியா?
ஆமாங்க.
என்று மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். சென்றேறி மாற்றம் ஏத்தனை வேண்டி வரம் பல பெற்றேன்.
ம்,
எனக்கு நபர் யாருமே கிடையாது.
வர வாங்கி விட்டீரா?
ஆமா காமவல்லி.
சந்தோஷமான விஷயம்தான். இருந்தாலும் என் மனம் வேதனைப்படுகிறது.
ஏன் காமவல்லி?
நீ மட்டும் வர வாங்கி வந்திருக்கி. ஆமா, எனக்காக என்ன வாங்கி வந்தி?
ஐயோ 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 காமவல்லி, கட்டிய மனைவிக்கென்று கணவர் வெளியே சென்று வந்தால் மனைவிக்கு ஏதாவது வாங்கி வந்திருக்க வேண்டும். வரம் பெற்று வந்தீர்களே, எனக்கு என்ன வாங்கி வந்திருக்கிறாய்?
ஆமா,
வரம் பெற்றதே மாபெரும் சந்தோஷம். உனக்கு என்ன வேண்டுமோ கேள். கட்டிய மனைவிக்காக இந்த உலகத்தையே வாங்கி வந்து தருகிறேன்.
அப்படியா?
ஆமா.
அத்தா அத்தா, எனக்கு சிறிய ஒரு ஆசை அத்தா.
சிறிய ஆசை?
ஆமா.
சிறிய ஆசையா?
ம்
பெரிய ஆசை எதுவும் கிடையாதா? என்னமா சின்ன ஆசை?
அத்தா அத்தா, இந்த தேவத்தை நகையா போட்டு பாட்டுன்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
ஓ, நூறு வேலையாகம் செய்து வச்சிராத விளையாட கூச்சங்களுடைய காமதேன கற்பகட்சம் அனைத்தும் கருத்துமாக தாங்கி பொன்னாட்டு வேந்தன் பொன்னுலகத்திற்கும் அனைத்து தங்கங்களை வேண்டும்.
ஆமாங்க.
ஏழை மக்களுக்கும் பொற்பொருள் அனைத்தும் நாம் நினைத்தால் வந்து சேரும்.
அப்படியா?
அனைத்தும் உனக்காக சூட்டி அழகு பார்க்கிறேன். அரண்மனை ஓய்வது இப்படி அனைத்து நகை பற்றி வர புறப்படு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. சரிங்க, நல்லதுங்க.
அண்ணா, அதிபரமாக அழைத்த காரணம் என்ன?
உனது அண்ணி காமவல்லி சென்று வரம் பெற்று நீங்கள் மட்டும் வந்து விட்டீர்களே,
அடடே,
ஓஹோ,
எனக்கு கேட்டது பொன்பொருளை ஏதாவது வாங்கி வந்தான்னு கேட்கிறார்.
ஆனாங்க.
ஆகையால் பொன்பொருள் அனைத்தும் நினைத்தது யார்? பொன்னாட்டு வேந்தனை கொடுத்தார்.
பொன்னாட்டு வேந்தனைக்கு நான்
ஆமா,
எப்போதே தேவலோகம் சென்று
சென்று
ஏய்
அங்கிருக்கும் பொன்பொருளை கொள்ளையடித்து வர வேண்டும்.
சரிங்க.
ஏழை மக்கள் என்று பார்க்காமல் ஏழை மக்களுக்கும் தங்கம் வைடூரியம் அனைத்தும் பொன்பொருளை கொள்ளையடித்து விரைவில் உனது அன்னைக்கு கொடுக்க வேண்டும்.
ஏய் ஓகே,
அப்படியாகட்டும் புறப்படுமே.
சித்தமே செல்லும்.
போய் வா.
புறப்படுவிடம் தேவலாகும் பொன் பொருள் தங்கத்தோடு மீண்டும் திரும்ப விட ரத்னாபுரி கோட்டைக்கு புறப்படு.
ஆமா, சூப்பர், போலாம் வா.
தேவாதி தேவா தேவாதி தேவா
பிறப்பு தரித்திட்ட என் தேவா திருவ
தேவா தேவா
உந்தடி பாலித்த பணிந்த தாயே உந்தடி பாலித்த பணிந்த தாயே பார்வதியோ தாயே.
ஆ தேவா.
வணக்கம். இது தேவலோகத்திலே தேவேந்திரன் பேர் என்று சீர சிறப்புட வந்து கொண்டிருக்கிறது. ஐராவதம், பங்குநதி, பதுமநதி, பூச்சக்கர கொடை, வெள்ளையானை அமர்ந்து பக்கத்தில் என் மனைவி இந்திரனையோடும் இந்த தேவலோகத்துக்கு தேவருக்கெல்லாம் தளபதியாகி தேவ இந்திரன் என்று சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய வரணும் மாதிரி எங்கே மாதிரி
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே. வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி.
கற்ற பின் நிற்க அதற்கு தர என்ற திருவள்ளுவர் வார்த்தை பிரகாரம் இந்த காவலன் குண்டு மகத்துவமே சூத்திரம்.
ஏறாவா?
ஏய், நீ வெளியே வந்தாதான் பத்து ரூபாய் ஏந்து உட்கார்றான்.
விடுங்க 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 சுவாமி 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 விடுங்க சுவாமி விடுங்க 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 சுவாமி விடுங்க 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 கோபப்படாதீங்க.
என்னடா நான் எப்படி யார் யாரு ஆ சொல்லு.
நீங்க என்ன சாதாரணமான ஆளா? எவருமே செய்ய முடியாத நூறு அசும யாகம் செய்து யாகத்தோட பெருமையினால் காமதேன பெருமை கற்பக விருட்சம் வெள்ளையானை பூச்சக்கரனுடைய சங்கநிதி பதிவு சொல்லக்கூடிய அத்தனை கரத்திலே தாங்கி பார்க்கல்லே தோணி இந்திராணியை மனமுடித்து நவ ரத்தின கற்கள் வைத்த மணிமுடி தரித்து கரத்திலே வஜ்ராயுதம் தாங்கி தங்க சிம்மாசனம் அமைத்து அரம்பை ஊர்வசி மேனகை தோணும் சொல்லக்கூடிய நான்கு விதமான நாட்டிய மாலை கொண்டு அஷ்டத்துக்கு பாலகன் கொண்டு அமரலோகத்தின் அதிபதியாகவும் பொன்னுலகத்தின் வேதனாகவும் ஆயிரம் கண்ணுடைய என்று எத்தனோ நாமதேயங்கள் பெற்று முப்பத்தி முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவனாக திகழ்ந்து வந்து நீங்க கோபப்படலாமா?
என்னிடத்தில் என்ன பேசுகின்றான் அவன்?
அவன் ஒரு விகட கவி.
வாடங்க.
அது
யார் இது தேவலோகம் சரியா?
அடேம்மா,
விடுங்க விடுங்க சுவாமி,
யார்
விடுங்க சுவாமி சுவாமி சுவாமி, அவன் கொரமாஸ்டர் பிறந்தவன் அப்படித்தான் இருப்பான், விடுங்க.
வாய்
நான் முதல்ல சொன்னேன், நான் எங்கன்னா இருக்கிற வேஷமே ஆத்துன்னு சொல்லிட்டு சும்மா வேஷம் மாத்தி கொடுத்தோன்னா ஒரு சவுட்டு அடிச்சுன்னுக்கிறாரு அவரு.
என்ன?
ஏன் உனக்கு இந்த வேலை உனக்கா? ஏன்னா இந்த வேஷம் ஆட வேண்டியது நீ ஏன்னா ஏன் செஞ்சுட்டு போறா?
டேய்
அங்க போய் யார் செய்யும்?
சும்மா கட்டணம் போட அடிச்சுக்கிறாங்க.
ஏய் சும்மாங்கிறவனா?
சூத்து திங்கிறாயா?
யாருக்கு?
டேய் யாரு எப்படியாப்பட்டவர்? இவர் வீரம் என்ன வீரம் என்ன செயல் என்ன செயலாற்ற இவரு சும்மா. டேய்
டேய், யார் சமாக்கிறது?
சாமி சாமி அடிக்கா சாமி வலிக்குதுங்க.
அடிக்காது அடிக்காது, விடுங்க விடுங்க விடுங்க
டேய்,
உனக்கு
விடுங்க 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 விடுங்க.
யார் சொன்னாங்க?
குழந்தை இல்லாத குஞ்சு மெச்சி போய் சாவுமா?
ஓ
ஏய் போய் மேய்ச்சி குஞ்சு சாகுமா?
ஐயோ மாறிட்டுக்கிறேன் நானு. விடுங்க, கோவப்படாதீங்க, விடுங்க விடுங்க.
சரி, டேய், நான் வந்து விட்டேன்.
ம்
ஆமா.
என் கண்களுக்கு வருதாக தினந்தோறும் நடக்க வேண்டியது.
இவர் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா. எங்க தேவராஜா தங்கமான ராஜா. ஐயோ ஐயோ,
அஸ்மதையாக முறையை செய்து பட்டத்தை பெற்றவரா இந்திர பட்டத்தை பெற்றவரா? அஸ்மதையாக முறையை செய்து பட்டத்தை பெற்றவரா இந்திர பட்டத்தை பெற்றவரா?
விட்டுக்க விடாத.
தேவராஜா தங்க மகராஜா, இவர் எங்க தேவராஜா தங்க மகராஜா.
எங்க தேவராஜா தங்கமான, எங்க தேவராஜா தங்கமான ராஜா, எங்க தேவராஜா. கோவிந்தா கோவிந்தா. யார்?